சரியா சொன்ன, அவர்தான்.
சர்வேஷின் வாயிலிருந்து இவ்வளவு நேரடியான பதிலை கேட்டதும் வேதிகா அதிர்ச்சி அடைந்தாள். சில நொடிகள் யோசித்த பிறகு வேதிகா சோஃபாவில் படுத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சை இழுத்துக்கொண்டே,
மிஸ்டர் விக்ரம உங்களுக்கு எப்படி தெரியும்னு எனக்கு தெரியல. ஆனா நேத்து ராத்திரி முழுக்க நீங்க அவரோட பேசிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா என்னால நம்ப முடியல.
இதை சொன்ன பிறகு வேதிகா டிவி ரிமோட்டை எடுத்து டிவியை ஆன் செய்தபடியே சொன்னாள்.
மிஸ்டர் விக்ரம் எப்படிப்பட்டவர்னு சொல்லுங்க. சொல்ல போனா உங்ககிட்ட இவ்ளோ நேரம் பேச அவருக்கு போதுமான நேரம் இருக்கா? நீங்க எதையாவது சொல்லுவீங்க, நான் நம்புவேன்னு நினைக்கிறீங்க.
சர்வேஷ் தனது இரண்டு தோள்களையும் மேல் நோக்கி உயர்த்தினான். ஆனால் எதுவும் பேசவில்லை.
போய் எனக்கு மேகி செய், நான் இன்னும் டின்னர் சாப்பிடல.
சர்வேஷ் ஒரு கிண்ணத்தில் மேகியை பரிமாறிக்கொண்டிருந்த போது கதவு தட்டப்பட்டது. தாத்தா அதியமானும் வீடு திரும்பினார். அதியமான் எப்போதும் போல ஒரு விசித்திரமான பார்வையுடன் அவனை பார்த்துவிட்டு நேராக வேதிகாவை நோக்கிச் சென்று சோஃபாவில் அமர்ந்தபடியே,
இப்ப யார் உன்னை மூட் அவுட் பண்ணது? ஏன் முகம் இப்படி கோவமா இருக்கு?
இதை சொல்லிக் கொண்டிருக்கும் போது அதியமானின் கண்கள் நேராக சமையலறையை நோக்கிச் சென்றன. வேதிகாவோ சர்வேஷ் ஏதோ செய்திருப்பதால் தான் அவன் தாத்தா வருத்தப்பட்டிருப்பார் என்று கவலைப்பட்டாள்.
தாத்தா, என்னாச்சு? ஏன் கோவமா இருக்கீங்க? அதுக்கு யார் காரணம்னு சொல்லுங்க, அவங்கள ஒரு வழி பண்ணிடுறேன்.
ஆழ்ந்த மூச்சை இழுத்துக்கொண்டு அதியமான் வேதிகாவின் தோளில் கையை வைத்து,
உங்க ரெண்டு பேரை பத்தி தான் எனக்கு பெரிய கவலை. உங்க ஐவிஎஃப் டெஸ்ட் திரும்ப ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சர்வேஸாவோட ஜீன்ல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
முழு வீடியோவை pocket fm tamil யூடியூப் சேனலில் கண்டு மகிழுங்கள்.